Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பலாக்கொட்டையை வச்சுட்டு வடை தாங்க செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு பலாக்கொட்டையை நம்ம தோலெல்லாம் நீக்கிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இது வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி வச்சுக்கலாங்க. இப்போ இது கூட தேவையான பொருட்கள்லாம் சேர்த்துடலாம். ஒரு வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்குறாங்க, அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்குறாங்க. கூடவே ரெண்டு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்குறேன், அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி ரெண்டுத்தையும் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு எடுத்துருக்குறாங்க, அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் எடுத்துருக்குறாங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், கால் கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, அரை கப் அளவுக்கு கடலை மாவு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கடைசியாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி நம்ம வந்து தெளிச்சிட்டு நம்ம பிணைஞ்சிக்கலாங்க. இப்போ நல்லா பிணைஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நான் தண்ணி தேவையான அளவுக்கு தெளிச்சிருக்கிறேங்க. இது இடையில தேவைப்படும் போது தண்ணி தெளிச்சுக்கிட்டு நம்ம பிணைஞ்சிக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியமாகவும் இல்லாமல் நடுத்தரமாக நம்ம பிணைஞ்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் இந்த மாதிரி பிணைஞ்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதிலேருந்து சின்ன உருண்டையாக எடுத்து நம்ம வடைக்கு எப்படி தட்டுறோமோ அதே மாதிரி நம்ம தட்டிக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ கடாயில் எண்ணெயை ஊற்றி நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம தட்டி வச்சுருக்கிற வடையை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாங்க. ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு செய்யலாங்க, அப்போ தான் உள்ளுக்குள்ளே நல்லா வெந்து வருங்க. உடனே திருப்பி போடாமல் ஒரு பத்து செகண்ட் போல் கழிச்சதுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம அடுத்த பக்கத்துக்கு திருப்பி போட்டுக்கலாம். இது வந்து நல்லா ஒரு கோல்டன் கலரில் வர அளவுக்கு நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க.
இப்போ பாருங்கள், நான் அடுத்த பக்கமும் திருப்பி போட போகிறேன். இது ஓரளவுக்கு நல்லா வெந்து ரெடி ஆகிட்டே வந்திருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா செவந்து வந்திருக்கு. வடையும் நல்லா ரெடி ஆகிடுச்சி. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம எடுத்து வெளியே வச்சிடலாங்க. இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். மீதம் இருக்கிற மாவுலேயும் இதே மாதிரி நம்ம வடை சுட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க. ரொம்பவே சூப்பரான பலாக்கொட்டையை வச்சுட்டு வடை ரெடி பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. Okay friends, tata, bye bye.